அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சகோதர சகோதரிகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதே மாதிரிங்க சாஃப்ரான் நம்ம செல் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம்ல, சாஃப்ரான் மட்டும் கிடையாது, ஆல்மண்ட், அது கூட பாதாம், இப்போ செர்ரி, பெர்ரி அந்த மாதிரி வகைகளும் வந்து நம்ம செல் பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்துக்குமே நிறைய பேர் வந்து நிறைய சப்போர்ட் வந்து பண்ணிட்டே இருந்தீங்க. கேரளாவுக்கு நிறைய ஆர்டர் அனுப்புனது, கர்நாடகா, தமிழ்நாடு, நம்ம எல்லா ஊருக்கும் சூப்பராக வந்து ஆர்டர் எல்லாம் அனுப்பியாச்சு. ஆனால் என்ன, எனக்கு தான் இந்த ரீசெண்டான டைமில் வந்து முடியாமல் போயிடுச்சு. அதனால ஹாஸ்பிட்டல் வீட்டுக்குமா வந்துட்டு இருக்கிறதுனால, ஏன்னா இப்போ நம்ம வீட்டையும் பார்க்கணும், அதே மாதிரி எனக்கும் இப்போ கொஞ்சம் சரியில்லை அப்படிங்கிறதுனால ஹாஸ்பிட்டலுக்கும் போயிட்டு வர்றதுனால தான் வீடியோ வந்து கண்டினியூஸாக அப்லோட் பண்ண முடியாமல் போயிடுச்சு. ஏன்னா நிறைய பேர் வந்து கமெண்ட்லேயும் சரி இமெயிலையும் சரி கேட்டுகிட்டே இருந்தாங்க. கால் பண்ணி கூட நிறைய பேர் வந்து விசாரிச்சாங்க, ஏன் வந்து கண்டினியூஸாக வீடியோ வந்து நீங்கள் போடலை, உங்கள் வீடியோக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு. ஏன்னா அவங்க கிட்ட சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து வீடியோ எடுத்து நம்ம அப்லோட் பண்ணி சொல்லிடலாம் அப்படின்னு. நம்ம kashmir ஒரிஜினல் சாஃப்ரான், வால்நட், அது கூட பாதாம் இதெல்லாம் வந்து செல் பண்ணோம்ல, வாங்கின எல்லா அக்கா அண்ணன் மாதிரி எல்லாருமே நல்ல நல்ல ஃபீட்பேக் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. எனக்கும் மனசுக்கு சந்தோஷமா இருந்துச்சு. அவங்க சொன்னது என்னன்னா, இந்த சாஃப்ரானோட அரோமா வந்து சூப்பரா இருக்கு, அதே மாதிரி நல்ல ரிஃப்ரெஷ்மெண்டா இருக்கு அப்படின்னு தான் அவங்க சொன்னாங்க. ஏன்னா எனக்கும் அந்த கேட்கல ரொம்ப திருப்தியா இருந்துச்சு, நம்ம சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் தான். இப்போ ரீசெண்டா நம்ம கலெக்ஷன்ஸ்ல வந்து ஆட் பண்ணது இந்த காஷ்மீரி blueberry தாங்க. பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு? நான் இருங்க, அதை ஒண்ணு கூட நான் வெளியே எடுத்து காமிக்கிறேன், நீங்க பாருங்க. இந்த blueberry வந்து ஒரிஜினல் ப்ளூபெரிங்க. அதே மாதிரி இந்த ப்ளூபெரியில வந்து எந்த விதமான சர்க்கரையா இல்லை எதுவுமே வந்து அவங்க மிக்ஸ் பண்ணி வந்து வைக்கல. இது நேச்சுரலா வந்து நல்லா ஸ்வீட்டா தான் இருக்கும். அதே ஃப்ராக்ரன்ஸோட தான் வச்சிருக்காங்க. எந்த விதமான இனிப்பும் வந்து இதுல ஆட் பண்ண கிடையாது. இருங்க, நான் உங்களுக்கு அப்படியே எடுத்து காமிக்கிறேன் பாருங்களேன். பாத்தீங்களா இந்த blueberry வந்து எப்படி இருக்குன்னு? இதுல வந்து எந்த விதமான சுகர் வந்து இவங்க ஆட் பண்ணல. நான் வெளியும் எடுத்து காமிக்கிறேன். நல்லா அழகா இருக்குல்ல. நம்ம ஊர்ல இந்த பளிங்கி கோழி குண்டுன்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி நல்லா வட்ட வட்டமா இருக்கு. இருங்க, நான் வெளியே வந்து எடுத்து காமிக்கிறேன். இது வந்து நம்ம வீட்டுக்கு வாங்கின பேக்குங்க. பாத்தீங்களா blueberry வந்து எப்படி இருக்குன்னு? ஏன்னா நிறைய பேர் வந்து கேட்டாங்க, சரி அவங்களுக்கு வந்து காமிக்கணும்ல, அதுக்காக தான். இதுல வந்து எந்த விதமான சர்க்கரையும் வந்து ஆட் பண்ண கிடையாதுங்க. நல்லா டேஸ்டா இருக்கும். நீங்க பாத்தீங்கல்ல, இது வந்து ஒரிஜினல் ப்ளூபெரிங்க. இந்த blueberry வேணும்னாலும் நம்ம கிட்ட வந்து அவைலபிளா இருக்கு. நான் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வாட்ஸ்அப் நம்பர் வந்து கொடுக்குறேன். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க மெசேஜ் பண்ணி உங்களோட ஆர்டரை நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். மாஸ்டர் வந்து சின்சியரா ஸ்கூல் ஒர்க் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா ஸ்கூல் வந்து இன்னும் ஒரு 10 நாள்ல வந்து ஓப்பன் ஆயிரும். அதுக்காக தான் ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு வந்தாச்சு. ஏன்னா நீங்க நிறைய பேர் கேட்பீங்க, அதுக்காக தான் முன்கூட்டியே சொல்லிடுறேன். நீங்களும் வந்து பயப்படுறீங்கல்ல. ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தாச்சு. இப்போ நான் ஓவரா வந்து ஒர்க் பார்த்துட்டே இருக்கேன்ல, அதனால ரொம்ப எனக்கு வீக்கா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. மற்றபடி வந்து ஒன்றும் இல்லை, ரொம்ப அசதியா இருக்கா. அவங்க சொன்னாங்க கொஞ்ச நாளாவது ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு. வீட்டு வேலையும் பார்த்துட்டு இனி வந்து மார்ச் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னா தோட்ட வேலை வந்து ஆரம்பிச்சிருவோம். அதுக்கு இடையில வந்து இப்போ நம்ம இந்த சாஃப்ரான், வால்நட் இதெல்லாம் வந்து பேக்கிங் பண்ணணும், லேபிள் ஓட்டணும், நிறைய வேலையா இருக்குங்க. வந்து போயிட்டு இருக்கனால சமாளிக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, அவ்வளவுதான். மற்றபடி வேற ஒன்றும் இல்லை.
Master sincerely doing some work. அதே மாதிரிங்க kashmirல இப்ப குளிர் வந்து குறைஞ்சிருக்கு. என்னதான் வந்து காலையில வந்து வெயில் வந்தாலுமே நைட்டு வந்து மைனஸ்ல தாங்க இருக்கு. இன்னும் -2 அந்த மாதிரி தான் இருக்கு. பார்க்கலாம் எப்ப வந்து குளிர் போகுது அப்படின்னு. ஓகேங்க, thanks for வாட்சிங். Thank you so much and take care.